அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நாம் சூரத்துல் இக்லாஸினுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம். குர்ஆனிலே நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயமாக இந்த சூரத்துல் இக்லாஸ் உள்ளது. பொதுவாகவே மனிதர்களுக்கு மனதிலே ஒரு குழப்பம் ஏற்படும். அது என்ன குழப்பம் என்றால், நம்மை போன்று இறைவனுக்கு உணவு தேவைப்படாதா, அல்லது அவனுக்கு உடை தேவைப்படாதா, காற்று தேவைப்படாதா, அவன் யாருக்கு பிறந்தான், அவனை யார் பெற் அவன் யாரை பெற்றெடுத்தான் அப்படி என்று நிறைய குழப்பம் நமது மனதில் ஏற்படும். இந்த குழப்பம் அழுக்குகளுக்கெல்லாம் அல்லாஹ் இறக்கிய அத்தியாயம்தான் சூரத்துல் இக்லாஸ், மன தூய்மை. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே நீங்கள் கூறுங்கள், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன், அவனுக்கு உணவோ உடையோ காற்றோ எந்த தேவையும் இல்லை. லம் எலித், அவனை யாரும் பெறவும் இல்லை, அவனை யார், அவனுக்கு தாய் தந்தை யாரும் இல்லை, நமக்கு இருக்கிற மாதிரி தாய் தந்தை அவனுக்கு இல்லை. வலம் யூலது, அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, நமக்கு இருக்கின்ற குழந்தை செல்வங்களை போன்ற அவனுக்கு குழந்தை செல்வங்கள் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது, இன்னும் அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி அவனே கூறுகின்றான். இதனுடைய சிறப்புகள் என்னவென்று பார்த்தால், அன் அபி தர்தாவு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அஇஸ்ஸு அஹதுக்கும் ஐ யக்ரா ஃபீ லைலத்தின் சுலுசல் குர்ஆன் காலு வ கைஃப யக்ரஉ சுலுசல் குர்ஆன் கால் குல் ஹுவல்லாஹு அஹத் தஅதிலு சுலுசல் குர்ஆன். அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, மக்களே, ஓர் இரவில் குர்ஆனின் மூன்றில் ஒரு பகுதியை உங்களால் ஓத முடியுமா என்று கேட்டார்கள். அதுக்கு மக்கள் எல்லாம் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரை அதை எப்படி நாம் ஓத முடியும்? குர்ஆனின் ஒரு மூன்று மூன்றில் ஒரு பகுதியை ஒரே இரவில் எப்படி ஓத முடியும்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் பதிலளிக்கிறார்கள், ஓத முடியும். எப்படி என்றால், குர்ஆனிலே நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய இந்த சூரத்துல் இக்லாஸை நீங்கள் ஓதினால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை நீங்கள் ஓதிய மாதிரி ஆகிவிடும், அதற்கு சமமாக ஆகிவிடும்.
இதே போல் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை படைப்பிரிவு ஒன்றுக்கு தளபதியாக்கி அனுப்பினார்கள். அவர் தமது தொழுகையில் தம் தோழர்களுக்கும் குர்ஆன் வசனங்களை ஓதி தொழுவித்து வந்தார். ஒவ்வொரு முறையும் ஓதி முடிக்கும் போது குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்துடன் முடிப்பார். அப்படையினர் திரும்பி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி தெரிவித்தனர். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக இப்படி செய்கிறார் என்று அவரிடமே கேளுங்கள் என்று கூற அவர்களும் அவரிடம் கேட்டனர். அவர் ஏனெனில் அந்த அத்தியாயம் பேரருளாளனின் பண்புகளை எடுத்துரைக்கின்றது, நான் அதை அதிகமாக விரும்புகிறேன் என்று சொன்னார். இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்பிரிவு ஒன்றுக்கு ஒரு ஒருவரை தலைமையாக்கி அவரை அனுப்புகிறாங்க, அமீராக்கி அவரை ஒரு படைப்பிரிவுக்கு அனுப்புகிறாங்க. அப்போ வந்து அவர் அந்த தோழர்களுக்கு தொழ வைக்கிறப்ப ஒவ்வொரு தொழுகையும் முடிக்கிறப்ப சூரத்துல் இக்லாஸ் இந்த நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்துல நூற்றி பன்னெண்டாவது அத்தியாயத்தோட முடிக்கிறார். இதை பத்தி என்ன இவர் இந்த அத்தியாயத்தோடையே முடிக்கிறார் என்று மக்கள் எல்லாம் நினைக்கிறார்கள். அப்புறம் திரும்பி வந் மக்காவிற்கு வந்த பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி கூறுகிறார்கள். அப்போ வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்களே இதை பற்றி அவரிடம் கேளுங்கள் என்று கூறுகிறார்கள். சரின்ட்டு இந்த சஹாபாக்கள்லாம் போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் இப்படி இந்த குல்குலா அத்தியாயத்தை நீங்கள் ஓதுறீங்க? அப்போ வந்து அந்த மனிதர் கூறுகிறார், இந்த அத்தியாயம் பேரருளாளன் அல்லாஹ்வுடைய பண்புகளை கூறுகிறது, இதை நான் அதிகமாக விரும்புகிறேன் அப்படின்ற அந்த மனிதர் பதிலளிக்கிறார். இதை வந்து அந்த மக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறுகிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் அல்லாஹ்வும் அவன் அவனை நேசிக்கிறான் என்று அவருக்கு கூறுங்கள் என்று கூறுகிறார்கள். இதே போல நசையில வரக்கூடிய தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வரக்கூடிய செய்தி ஒன்று, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றேன். வீட்டிற்கு போகும் வழியில் ஒருவர் சூரா இக்லாஸையே திரும்ப திரும்ப ஓதுகிறார். அவர் வேறு ஏதேனும் ஓதுவார் என்று பார்த்தால் மீண்டும் அதை இரவு இரவு முழுவதும் ஓதுவதை நான் கேட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காலையில் விழுந்தவுடன் வந்து கூறுகிறார். அதற்கு நபி அவர்கள் அவருக்கு கடமையாகிவிட்டது என்று கூறினார்கள். உடனே நான் நபி அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதரை என்ன கடமையாகிவிட்டது என்று கூறி கேட்டேன். அதுக்கு நபி அவர்கள் சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். இப்போ வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடன் போறாருங்க. போறப்ப வந்து ஒரு ஒருத்தவர் இக்லாஸ் சூரத்துல் இக்லாஸையே திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருக்கிறார். அவர் வேற எதனாச்சும் சூறா ஓதுவார் அப்படின்ட்டு இவங்க இரவு முழுவதும் கேட்குறாங்க. ஆனால் அவர் திரும்ப திரும்ப இந்த சூறாவே ஓதுறார். காலையில் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கூறுகிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், அவருக்கு கடமையாகி விட்டது. அப்போ வந்து அபூ ஹுரைரா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவருக்கு என்ன கடமையாகி விட்டது? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உயர் சொர்க்கம் கடமையாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். இதை விட மிகப்பெரிய பரக்கத் என்னவென்றும் நமக்கு இதை விட மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்றும், சொர்க்கத்தை அடைந்து விட்டாலே சொர்க்கம்தான் நமது இலக்கு. ஆகவே நாம் சூரத்துல் இக்லாஸை அதிகம் அதிகமாக ஓதி இரவில் தூங்கக்கூடிய தூங்குவதற்கு முன்னும் மற்ற சில நேரங்களிலும் சூரத்துல் இக்லாஸ் அதிகமாக ஓதுவோமாக என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.